அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத நிறைவு நாள், உலக தையல்காரர்கள் தினம். ஒரு காலத்தில் தீபாவளிக்கெல்லாம் தையல்காரங்கிட்ட துணி கொடுத்துட்டு தொடர்ந்து அவங்க பின்னாடி அலைந்தது, ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு பின்னாடி அலைந்தது, இதெல்லாம் வந்து ஞாபகம் வருகிறது. ஞாபகம் வருகிறதே ஞாபகம் வருகிறதே பாடல்தான் ஞாபகம் வருகிறது. எங்களுடைய அண்ணன் தையல்காரராக இருந்தார். எங்கள் ஊரில் இன்றைக்கி ஒரு தையல்காரராக இருக்கார், டைலர். எங்கள் ஊரில் டைலர்னால் அவர் தான். அவர் யார் பேர் சொல்லி கூட கூப்பிட்டது எனக்கு தெரியாது. எல்லாருமே டைலர் தான். டைலர் வீடு எங்கே இருக்குது அப்படின்னா நேராக கொண்டே விட்டுருவாங்க. டைலர் வர்றார், டைலர் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சிட்டிங்களா, டைலரை கூப்பிட்டீங்களா, டைலரை பார்த்தியா, இப்படியே தான். அதாவது உண்மையிலேயே ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லைன்னா பாருங்களேன். எனக்கு அண்ணன், எங்கள் பெரியப்பா பையன், என் கூட பிறந்தவர். ஆனால் டைலர் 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 என் வாழ்நாள் முழுவதும் டைலர் என்ன டைலர் என்ன டைலர் என்னன்னு கூப்பிட்டு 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 அப்படியே பழகிருச்சு. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு டைலர் என்ன இருப்பாங்க, உங்களை சுற்றி இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் ரெடிமேட் வந்து தான் பல டைலர்கள் காணாமல் போயிட்டாங்க. திருப்பூரில் பல டைலர்கள் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நானே தைச்செல்லாம் பழகினேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு சிவிலுக்கு போயிட்டோம்னு வைங்க. ஆனால் உலக தையல் கலைஞர்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற தையல்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வேலையை நேர்த்தியாக செய்யுங்கள். இறைவன் உங்களுக்கான வரத்தை கொடுத்தே தீர்வான். அருமையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே கோபூஜை. கோபூஜை மதியம் ஒரு மணிக்கு சிறப்பாக நிகழ இருக்கிறது. அனைவரும் வாரீர், வந்து நல்லபடியாக வணங்கிவிட்டு போகலாம். எல்லா சிறப்பான நாட்களும் அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. அடுத்து நம்ம எதிர்நோக்கி இருப்பது மாசி மகம். மாசி மகத்தன்று தேர். எல்லா ஊர்லேயும் பௌர்ணமி, மாசி மகம், தேர் நிறையா ஊரில் இருக்கிறது. இப்போ நம்ம பிரதமைக்கு வந்திருக்கிறோம். வாங்க, அமாவாசையும் பிரதமையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஏழு பதினேழு வரைக்கும் அமாவாசை, அதன் பின்பு பிரதமை. மாலை மூன்று நான்கு வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. கும்பம் பூரட்டாதி மாலை நாலு மணிக்கு தான் கும்பம் பூரட்டாதி மாலை மூன்று மணிக்கு ஆரம்பிக்கிறது. அதிகாலை பன்னெண்டு எட்டு வரைக்கும் சிவம் naamayogam நிறைவு. அதன் பின்பு சித்தம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. காலை ஏழு பதினேழு வரைக்கும் நாகவம் விஷராகு. அதன் பின்பு மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் கிம்ஸ்துகுணம் புதன். அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வெள்ளிக்கிழமை மதியானம் மூணு மணிக்கு தான் கும்பம் பூரட்டாதி ஆரம்பிக்கிறது. அதனால கும்பம் பூரட்டாதிக்கு முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி சாமி கும்பிட்றவங்க மூணு மணிக்கு சாமி கும்பிட்டு அங்கேருந்து நேராக நீங்கள் கோபூஜைக்கு வந்துடலாம். கும்பம் பூரட்டாதிக்கு சாமி கும்பிட்றவங்க வெள்ளிக்கிழமை மாலை வந்து நீங்கள் கோபூஜையில் கலந்து கொள்ளலாம். முன்பதிவு செஞ்சுக்கிட்டு வந்து கோபூஜை பண்ணுங்க. முத்துக்குமார சுவாமியை வணங்கினால் கண்டிப்பாக பதினோரு பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து நீங்கள் கோபூஜை செய்து கொள்ள வேண்டும். இதுவே கும்பம் பூரட்டாதியின் நிவர்த்தி ஆகும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.